இன்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருவாரூர் தொகுதி அமமுக வேட்பாளர் அறிமுக விழாவில் கழக கொள்கை பரப்பு செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் உரையாற்றிய போது,
சின்னம்மா அவருடைய ஆலோசனையை பெற்று திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் தொடர்பாக ஆலோசனை கூட்டம். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று இன்று தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி கிராமங்கள் எல்லாம் சென்று மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டிக்கிற வகையில் மக்கள் நலன் கருதி போராட்டம் நடத்தி மக்கள் பிரச்சனைகளை பேசி தீர்வு காண்பதற்காக போராடி வருகின்ற ஆற்றல் மிகுந்த இளைஞர் வட்டாரத்தில் எழுச்சி நாயகன் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களே, கழகத்துடைய செயலாளர்களே, சார்பணியுடைய பொறுப்பாளர்களே, அனைத்து நிர்வாக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவணந்த வணக்கம். எனக்கு முன்னால் திருவாரூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் எஸ் காமராஜ் அவர்கள் வரவேற்புரையாற்றினார்கள். அதற்கு முன்பாக பல தலைமை கழக பேச்சாளர்கள் தேர்தல் பணி எப்படி இருக்க வேண்டும் என்ற கருத்துக்களை நம்மளிடத்தே வைத்தார்கள். இன்னைக்கு திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு தேதி அறிவிச்சாச்சு. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தேர்தல். இதுல மூணு குழப்பங்கள். ஏன் மிச்சம் இருக்கிற பதினெட்டு இருபது தொகுதிக்கு தேர்தல் நடத்தல, திருப்பரங்குன்றம் ஏன் நடத்தல அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கு ஊடகங்கள், பத்திரிகைகள். தேதி அறிவிச்சதுமே எல்லா கட்சியுமே நாங்க நாலாம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டம் போடுறோம், அஞ்சாம் தேதி வேட்பாளர் அறிவிப்போம், சென்னையில் நடக்குது, ராயப்பேட்டையில் நடக்குது, அறிவாலயத்தில் நடக்குதுன்னா பேசுனீங்க. அடுத்த நாள் ஏன்பா அத்தர் பெல்ட் அடிக்கிறீங்க? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் ராஜாவை வச்சு டெல்லியில வழக்கு தொடுக்கிறீங்க.
இடைத்தேர்தல் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி திருவாரூர் தொகுதியில் இருக்கிற ஒரு விவசாய சங்கத்தை சேர்ந்த ஒரு நபரை வச்சு திருவாரூருக்கு இடைத்தேர்தல் வேண்டாம் வழக்கு தொடுக்கிறீங்க. எலெக்ஷன் கமிஷன் தெளிவா சொல்றேன், நான் தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் முதன்மை செயலாளர்கிட்ட விளக்கம் கேட்ட பிறகுதான் திருவாரூருக்கு நான் எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணேன், எங்க மேல தப்பு இல்லை, முறையா தேர்தல் நடக்கும்ன்றான். மன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் செஞ்சு ஜனவரி டுவெண்ட்டி பிப்த் வரைக்கும் மேல்முறையீடு போகலாம், அதனால தேர்தல் நடத்த முடியாது. Legal point. Thiruparankundra சட்டமன்ற தொகுதியில வழக்கு முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்ல இருக்கு. லீகல் பாயிண்ட்ல எலெக்ஷன் கமிஷன் அங்கேயும் தேர்தல் நடத்த முடியாது. பிப்ரவரி ஏழாம் தேதிக்குள்ள ஒரு தேர்தல் நடத்தணும்னு சொன்னா அது திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் மட்டும்தான் நடத்த முடியும்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் டிக்ளேர் பண்ணிடுச்சு. எத்தனையோ துரோகத்தை எலெக்ஷன் கமிஷன் நம்ம கிட்ட கொடுத்துச்சு. நூத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாற்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மூவாயிரத்தி ஐநூறு பொதுக்குழு உறுப்பினர்கள், ஏழு லட்சம் அவிடவிட்டு போட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு தபால் அனுப்பணும். எங்க சின்னம்மா தான் பொதுச் செயலாளர், அதிமுக ரெட்டலை எங்களுக்கு குர்றான்னு சொன்னோம், அதை ரிஜெக்ட் பண்ண எலெக்ஷன் கமிஷன். அதிமுக குழு தலைவரா சின்னம்மாவை தேர்வு பண்ணும் போது முதலமைச்சர் ஆக்க விடல மத்திய அரசு. இத்தனை தொல்லைகளுக்கு நடுவுல அம்மாவுடைய ஆன்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆன்மா நமக்கு இருக்கின்றதை நிரூபிக்கின்ற வகையில திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு மட்டும் தேதி அறிவிச்ச எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். கருணாநிதி நின்று வென்ற தொகுதி அறுபத்தி எட்டாயிரம் ஓட்டு லீடிங் மட்டும் காமிச்சிருக்காரு, பரவாயில்ல. கஜா புயல் பாதிக்கப்பட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல் தலைவர் இந்த நாலு மாவட்டத்திலே சுத்தின ஒரே தலைவர் நம்ம டிடிவி தினகரன் மட்டும்தான் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஸ்டெர்லைட் ஆலையில ஷூட்டிங் நடத்தி பதினாலு பேர் செத்து கிடக்கும் போது எந்த அரசியல் கட்சி தலைவரும் உள்ள போக முடியல. அங்கேயும் அனுமதித்த ஒரே தலைவர் அண்ணன் டிடிவி தினகரன் மட்டும்தான். அவரு சொல்ற செயல் என்னன்னா, நான் போறேன், நான் போய் சண்டை பிடிக்கணும்டோ பிரச்சனையை தூண்டணும்டோ நான் போகல, மக்கள் பிரச்சனைக்காக நான் போறேன், நான் போனா எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி கலெக்டர் வந்து பெருமைப்பட்டது அந்த டிடிவியினுடைய செயல்.
இந்த திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் நம்மளுக்கு ஒரு சேலஞ்ச். இன்னைக்கு தேதி நாலு, வேட்புமனு முடியணும்னா அது பதினாலாம் தேதி வரைக்கும் முடிஞ்சு போகும். அப்புறம் ஒரு பதினாலு நாள் தான் தேர்தல் பிரச்சாரமே. அந்த நாளை மட்டும் நீங்க நம்ம சொந்த பந்தம், வீடு, உற்றார் உறவினர் எல்லாத்தையும் இந்த ஒரு இருபது நாள் நீங்க மறந்துதான் வேற வழி இல்லை. ஆர்கே நகர் தோல்விக்கு பிறகு திமுகவும் அண்ணா திமுகவும் நம்ம மேல கொஞ்சம் பயங்கர வஞ்சகம் தான் இருக்காங்க. என்னடா இப்படி ஜெயிச்சுட்டாங்களே, அடுத்த தேர்தல் வந்தாலும் ஜெயிச்சு போடுவாங்களே, எப்படிடா தோக்கடிக்கிறதுன்னு சொல்லி கொஞ்சம் சூழ்ச்சி பண்ணுவாங்க. அவனுக்கு அரசாங்கம் இருக்கு, பணம் இருக்கு, எல்லா வேலையும் வித்து சித்து விளையாட்டுலாம் பண்ணுவாங்க. ஆனா நம்ம கிட்ட உழைப்பு இருக்கு, மக்கள் இருக்காங்க. நம்மளுக்கு சத்தியமா நூறு சதவீதம் ஆதரவு இருக்கு, அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. நேற்று கூட ஒரு தொலைக்காட்சியில பார்த்தேன், கருத்து கணிப்பு, தனியார் தொலைக்காட்சி. ஒரு பதினைஞ்சு விவசாயிகிட்ட கேட்கிறான், நீ யாருக்கு ஓட்டு போடுவ? பாவம் அவரு மாடு கட்டி புல்லு கட்ட புல்லு அறுத்து போட்டு தண்ணிக்கு விட்டு உருமா கட்டி உருமா கலத்தி புடச்சிக்கிட்டு பேசுறாரு. என்னப்பா கேட்கிறேன்? இல்ல இடைத்தேர்தல் வருது திருவாரூருக்கு, யாருக்கு ஓட்டு போடுவ? டிடிவி தினகரன் தானப்பா போடுவேன் நான். ஏப்பா போடுவேன்? அவர் தான்ப்பா கஜா புயல் டயத்துல தெரு தெருவா வந்து பார்த்தாரு. ஒரு யதார்த்தமான பேச்சு. நான் வந்து இவருக்கு உங்களை புஷ்பத்தின்றதுக்காக நான் பேசல, யதார்த்தமான உண்மையை சொல்றேன். நான் நம்ம இந்த லெவலுக்கு நல்ல கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ன்றத மக்கள்கிட்ட ரீச் பண்ணிட்டா மக்களும் நம்மளுக்கு ஓட்டு போட தயாரா இருக்காங்க. வரக்கூடிய நிர்வாகிகள் அங்க தங்கி நீங்க தேர்தல் நின்றா எப்படி வேலை பார்ப்பீங்களோ வந்து உட்காந்துக்கிட்டு என்னைய மாவட்ட செயலர் கூப்பிட மாட்டேன்ட்டான், ஒன்றிய செயலர் கூப்பிடவே மாட்டேன்ட்டான், இந்த குறை சொல்றதுக்குலாம் இந்த வேலை இல்லை. இன்னைக்கு களம் தேர்தல் களம் இது பயங்கரமான சேலஞ்சு. இதுல ஜெயிச்சமாக அதிமுக ரெட்டலா அடுத்த ஆட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான். அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. நம்ம பட்ட கஷ்டம் போதும், இனி பட போற கஷ்டம் இருபது நாள். இருபது நாள்ல உங்களோட ஒட்டுமொத்த உழைப்ப உண்மையா அண்ணன் தியாக தலைவி சின்னம்மாவுக்கும் அண்ணன் டிடிவி தினகரனுடைய வளர்ச்சிக்கும் கொடுக்க வேண்டும் என கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். இதை தமிழ்நாடு ஒத்துக்கிறாது, ஒத்துக்கிறவும் கூடாது.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முத முதல்ல ஜெயிச்சு கோட்டைக்கு போய் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரும் போது மூணு நாற்காலி அந்த காலை சொன்னார். பிரஸ், நிர்வாகம், இன்னொன்னு. இன்னொரு காலை என்ன தெரியுமா சொன்னாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்னார். அவர் பாடல் தான் எனக்கு வந்து முதலமைச்சர் ரேஞ்சு கொண்டு போய் படத்தில் நடிச்சு நான் இன்னைக்கு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நிலைமைக்கு நான் வந்தேன்னு சொல்லி அந்த பாடலை நான் என்னைக்கு நினைச்சுக்கிட்டு இருப்பேன், உதவுவேன்னு சொல்லி மூணு தடவை தொடர்ந்து முதலமைச்சராக வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இந்த வகையில இன்னைக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னைக்கு ஆட்சி கட்டில உட்கார்ந்து மத்திய அரசு, மாநில அரசு, எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ். அன்னை ஓபிஎஸ் நிலைமை அன்னை டிடிவி தினகரன் இல்லாட்டி இன்னைக்கு பாவம் அதே டீ கடையில தான் உட்கார்ந்து இருக்கணும். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணாரு. எம்எல்ஏ, வருவாய்த்துறை அமைச்சர், முதலமைச்சர், அடுத்து முதலமைச்சர். இப்ப மேடையில் பேசுறாரு தஞ்சாவூர்ல, அவருக்கு எனக்கு என்ன சம்பந்தம் பண்றாரு? என்ன கடா உலகம் இது? அதான் நான் சொல்றேன், ரொம்ப பொட்டு வச்சு நிறைய கயிறு கட்டினவன நம்பாதீங்கன்ற நான். ரொம்ப பெட்டானவனே நம்பக்கூடாது, ரொம்பவே பெட்டானவனே நம்பக்கூடாது. நல்லா ஏத்து பேசுறேன்னு நம்புகின்றேன் நான். நடந்து கும்பிடு வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. நான் என்ன சொல்றேன், ரொம்பவும் நடிக்க வேணாம், ரொம்பவும் மோசம் காட்ட வேணாம். இந்த மோசம் பண்ணிட்டு போயிட்டீங்கல்ல, ரெண்டு பேரையும் முதலமைச்சர் ஆக்கினதுக்கு எங்களுக்கு பலன் இதான். எங்களுக்கு ஒன்றரை வருஷமா எங்களை படாத பாடு படுத்துறீங்களப்பா. நாங்க என்ன பாவம் பண்ண? பதினெட்டு எம்எல்ஏ கொடுக்குறீங்க, பூரா பேரு ஜெயிலில் அடைக்கிறீங்க, வழக்கு போடுறீங்க. வெற்றிவேலு நானு முதலமைச்சர் மேல நெடுஞ்சாலைத்துறையில ஒரு அஞ்சு ஐயாயிரம் கோடிக்கு டெண்டர் பார், ஆயிரத்தி ஐநூறு கோடியை நீ உங்க குடும்பமே எடுத்துக்கிருச்சு, மக்களுக்கு லாஸ் பான்னு சொன்னா அதை என்னன்னு விசாரிக்காம எங்க ரெண்டு பேர் மேல வழக்கு போடுறாங்க, மதுரையில போய் கையெழுத்து போடுறாங்க. எல்லாத்தையும் ஜெயிச்சுக்கிட்டோம். இப்ப இதை விட கொடுமை நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வராது, வந்துருச்சு, ஏத்துக்கிட்டோம். அண்ணன் டிடிவி தினகரன் இன்னைக்கு நானும் பார்க்கிறேன், வீட்டுக்கு போறாரா என்னன்னு எனக்கு தெரியல, தமிழ்நாடு முழுக்க சுத்திக்கிட்டே தான் இருக்காரு எங்க போனாலும். அப்படி சுத்துனதுனாலதான் இன்னைக்கு நம்மளுக்கு பேரு கிடைச்சிருக்கு. தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தல். ஆளும் கட்சி சார்பா முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் போய் அண்ணன் டிடிவி தினகரனுக்கு ரெட்டலை ஓட்டு கேட்டோம், தொப்பி ஓட்டு கேட்டோம். துரோகி அங்க பிரிஞ்சு ஒரு நம்ம ஒரு சின்னத்துக்கு ஓட்டு கேட்டாரு.
அந்த நேரத்துல தான் பிஜேபி இந்த கட்சியெல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த டிடிவி தினகரனுடைய வளர்ச்சி மிக வளர்ச்சியா இருக்கு, இவரை செட்பேக் பண்ணணும்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றான். சின்னத்தை கட்சியை ஒன்னா கொடுக்குறாங்க. கொடுத்த அடுத்த நாள் தேர்தல் அனௌன்ஸ் பண்ணிட்டு ஆர்கே நகர் தேர்தல். எங்க அண்ணன் டிடிவி கொஞ்சம் கூட அசர் இல்லையா, சந்திப்போம். அன்னைக்கு தொப்பி சின்னத்தில் நின்றோம். இன்னைக்கு நீ என்ன சின்ன கொடுக்க போறேன்னு கேட்டா எந்த சின்ன கேட்டாலும் கொடுக்குறோம்ன்றான். கேட்கல, குக்கர் சின்ன கிடைச்சு குக்கரை காமிச்ச ஓட்டு போட்டா எல்லா நின்று பூரா டெபாசிட் காலி. இந்திய அரசியல்ல ஒரு சுயேட்சை போட்டி போட்டு போட்டி போட்டு எதிர்த்து நின்ற அனைவரையும் டெபாசிட் இழப்பு செய்தவர் அண்ணன் டிடிவி தினகரன். அப்ப நம்ம சொன்ன தேர்தல் நடக்கும்போது, இல்லை நாங்க தான்டா ஜெயிக்க போறோம், அதிமுக காரையும் கொஞ்சம் அடங்கி வாசிக்கடா, பேசாம ஒதுக்கிக்கடா, எங்கிட்ட வந்துடுறாங்கன்னு சொன்னா நம்மளை விடுங்க, நீங்க நோட்டாவுக்கு கீழே போயிருவீங்க நம்மளை, இந்த நோட்டா ஓட்டு கீழே போயிருவோம் நம்ம. ஆனா நான் கொஞ்சம் இது பண்ணா கூட அண்ணன் டிடிவி கொஞ்சம் ரொம்ப கம்பீரமா தான் இருந்தாரு. நிச்சயமா ஜெயிப்போம்பா அப்படின்ற ஒரு வைராக்கியத்தில் இருந்தாரு. மக்கள் ஜனரஞ்சமா இருந்தாங்க. நம்ம மக்கள் தமிழ்நாடு முழுக்க வந்து உட்கார்ந்து சொல்லி வச்சது மாதிரி நெத்தி அடியை அடிச்சு ஜெயிக்க வச்சோம். பரவாயில்ல. இன்னைக்கு நடக்கிற தேர்தல் திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தல். மாறுபட்ட கருத்து இல்லை, நடக்கணும். ஏன் நடக்கணும்னு சொல்றேன்னா, தமிழ்நாட்டு மக்கள் எப்பயுமே துரோகத்தை வந்து ஏற்கிற மாட்டாங்க. பல மேடைகள்ல நான் பல கருத்தை சொல்லியிருக்கேன். மகாபாரதத்துல பல கதாபாத்திரங்கள் இருக்கு. அதுல சின்ன பாத்திரம் கர்ணன் பாத்திரம். அந்த கர்ணன் பாத்திரம் தான் உலகம் முழுக்க ஃபேமஸ். என்ன ரீசன்? சபையில அவமானப்படும் போது துரியோதனை அவனுக்கு மன்னர் பதவியை கொடுத்து அழகு பார்த்ததுனால தன்னுடைய சகோதரர்கள் தந்த தாய் குந்திதேவின்னு தெரிஞ்ச போது கூட உனக்கு எதிர்பார்த்தா நான் போர் கொடுப்பேன்னு சொல்லி கூட நின்றவே கர்ணன்றதுனாலதான் அந்த தியாகத்துக்கு கிடைச்ச பரிசு. தியாக தலைவி சின்னம்மா, துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி யாரு? நம்மள மாதிரி கட்சிக்காரரு, ஒத்துக்கிறது. உனக்கு வாய்ப்பு நாலு தடவை எம்எல்ஏ இருக்க ஒத்துக்கிறது. ஒரு முதலமைச்சர் அந்தஸ்துன்றது எவ்வளவு பெரிய பதவி? பேரறிஞர் அண்ணா முதலமைச்சர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சர், புரட்சி தலைவர் அம்மா முதலமைச்சர். அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு முதலமைச்சர் உருவாக்குறது சின்னம்மா.
பதவி நாற்காலியில் உட்கார்ந்ததுமே.
பாப்புலர் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.